அனைவருக்கும் வணக்கம். நாம் திருமூலநாயனார் அருளி செய்த திருமந்திரத்திலே நான்காம் தந்திரத்திலே அமைந்த ஞானப்பாடல்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஜீவசக்தியாகிய வாயுவை வளப்படுத்தும் போது நம்மை உயர்த்துகிறது, ஞானத்தை தருகிறது என்கிற கருத்துக்களை சொல்லக்கூடிய திருமூலருடைய ஞானப்பாடல்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். 12ஆம் கலை ஆதி பைரவி தன்னில் அகாரமும் மாயையும் கற்பித்து 12 ஆதியோடு அந்தம் 14 சொல்நிலை சோடசம் அந்தம் என்று ஓதிரே. 12ஆம் கலை என்று சொல்லுவது பொதுவாக நம்முடைய ஒவ்வொரு சுவாசத்தின் போதும் ஜீவசக்தியாகிய வாயு நாசி வழியாக 12 அங்குலங்கள் வெளிப்பட்டு நாசமடைகிறது. அது மட்டுமல்லாது அகாரம் மாயை என்று சொல்லக்கூடிய சந்திரகலை என்கிற மனதை குறிக்கக்கூடிய ஆற்றல் வெளிப்பட்டதின் காரணமாக ஏற்பட்ட உலக மாயை, இவையெல்லாம் சேர்ந்து இந்த 12 அங்குலம் என்பதோடு கூட எண்ணங்கள் விருத்தியாக விருத்தியாக மேலும் மேலும் ஜீவசக்தியாகிய வாயுவின் நாசம் என்பது அதிகரிக்கிறது. எப்படி பார்த்தாலும் இந்த ஜீவசக்தியாகிய வாயுவின் நாசம் என்பது முடிவுக்கு கொண்டு வரப்பட வேண்டிய ஒன்று என்பதாகவே சித்தர்கள் குறிப்பிடுகிறார்கள். 12 நாசமடையக்கூடிய சுவாச அங்குலங்களோடு சேர்த்து அந்தம் முடிவிலே சென்று நிற்கக்கூடிய வெளிப்பாட்டிலே ஜீவசக்தியாகிய வாயு ஆற்றல் மெல்ல மெல்ல மழுங்கி போகிறது, அதாவது தேய்ந்து நாசமடைகிறது. இவற்றையெல்லாம் தடுத்து நிறுத்தி உள்ளிலே கொண்டு போய் 16 அங்குலங்களுக்கு அதை சுவாசத்தை சுழுமுனை மையத்திலே நிறுத்தி பழக வேண்டும். சோடசம் என்பது 16 என்று சொல்லப்படுகிறது. இது திருமூலர் ஏற்கனவே சொல்லியிருந்த ஒரு விடயத்தின் வெளிப்பாடாகவே இருக்கிறது. 1 4 2 என்கிற விகிதாச்சாரத்திலே சுவாசம் நிகழ வேண்டும் என்று சுவாசத்தின் பிராணாயாமத்தின் அளவை திருமூலர் குறித்திருந்தார். நீங்கள் சுவாசத்தை இருக்கக்கூடிய அளவு என்று சொன்னால் அது ஒரு பங்கு என்றால் 4 பங்கிற்கு உள்ளிலே சுவாசத்தை நிறுத்தி 2 பங்கிற்கு அதை வெளியிலே விட வேண்டும் என்று சொன்னார். பூரகம் 1 பங்கு, கும்பகம் 4 பங்கு, ரேசகம் 2 பங்கு என்று சொல்லியிருந்தார். இவையெல்லாம் ஏதோ எண்ணிக்கை கணக்கிலே மாத்திரை கணக்கிலே செய்யக்கூடிய பயிற்சிகள் அல்ல. ஜீவசக்தியாகிய வாயுவை எப்படி இயக்க வேண்டும் என்பதை தெளிவாக சொல்லிக் கொடுத்தது ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளி செய்த sidhavithya தான். sidhavithya தான் உண்மையான பிராணாயாமம், sidhavithya தான் உண்மையான யோக பயிற்சி.
இந்த சித்த வித்தையை முறையாக தீட்சை மூலம் பெற்றுவிட்டால் இங்கே திருமூலர் சொல்லியிருக்கக்கூடிய இந்த சுவாசத்தின் கணக்கு என்பது தெளிவாக தெரிந்துவிடும். நாம் எதையும் கணக்கிட்டு பார்க்க வேண்டிய அவசியமில்லை. இடைவிடாது செய்யக்கூடிய பயிற்சியின் மூலமாக மெல்ல மெல்ல மனம் தனக்குத்தானே இந்த பயிற்சியை உருவாக்கி கொண்டுவிடும். பழக பழக எல்லாமே நமக்கு தெளிவாக விளங்கிவிடும். சித்தவித்தையை முறையாக உபதேசம் பெற்று பயிற்சி செய்யும் போது மட்டுமே இங்கே சொல்லியிருக்கக்கூடிய சொல்நிலை சோடசம் என்பதை பற்றியதான புரிதல் நமக்கு கிடைக்கும் என்பதை சொல்ல வேண்டியிருக்கிறது. அந்த 14ம் அதுவே வைரவி முந்து நடுவும் முடிவும் முதலாக சிந்தை கமலத்து எழுகின்ற மாசக்தி அந்தமும் ஆதியும் ஆகி நின்றாளே. இங்கே அந்தம் ஆதி என்கிற இரண்டை திருமூலர் பயன்படுத்துகிறார். தொடக்கம் முடிவு. இதையே ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் சுவாசத்தை அண்ணாக்கு பாதை வழியாக ஒரே சீராக ஒரே கதப்பாக மேலும் கீழுமாக ஏற்றி இறக்க வேண்டும். ஏற்றுகிறதை பார்க்கிலும் இறக்குகிற நேரம் அதிகமாக இருக்க வேண்டும் என்று சொல்லியிருந்தார்கள். ஜீவசக்தியாகிய வாயுவை சுழுமுனை மையத்திலே மனத்தை நிறுத்தும் போது நாம் உருவாக்க முடியும். சுழுமுனையை கடந்து கீழே இறங்கும் போது அது சந்திரன் சூரியன் என்று இரண்டாக பிரிந்து விடுகிறது. சந்திரன் சூரியன் என்று இரண்டாக பிரிந்திருந்த இந்த பிரிவு என்பது சுழுமுனை மையத்திலே ஒடுங்கும் போது மட்டுமே அது ஜீவசக்தியாகிய வாயு என்று மாறுகிறது. சிந்தை கமலத்து எழுகின்ற மாசக்தி என்று சொல்லிய காரணத்தால் சிந்தை, அதாவது எண்ணங்கள் உற்பத்தியாகக்கூடிய சுழுமுனை மையம் என்று அழைக்கப்பட்ட அந்த இடத்திலே சந்திரகலை சூரியகலை ஆகிய இந்த இரண்டும் ஒன்றாக சென்று ஒடுங்கும் போது மட்டுமே அந்தம் ஆதி என்று சொல்லப்பட்ட நிலை உங்களுக்கு புரிய வரும். முந்து நடுவும் முடிவும் முதலாக, அதாவது தொடக்கம் நடு முடிவு என்று சொல்லப்பட்ட மூன்று நிலைகள் இந்த ஜீவசக்தியாகிய வாயுவை கொண்டு செய்யக்கூடிய வாசி பயிற்சியிலே இருக்கின்றன. தொடக்கம் என்பது அண்ணாக்கு பாதை, நடு என்பது சுழுமுனை மையம், முடிவு என்பது ஜீவன். இந்த மூன்று நிலைகளையும் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் முறையாக குருமார்கள் மூலமாக சித்தவித்தி முதலாகிய வாசி பயிற்சிகளை பெற்று பயிற்சி செய்ய வேண்டும். அப்படி பயிற்சி செய்யும் போது தொடக்கம் நடு முடிவு என்று சொல்லப்பட்ட பிராணாயாமத்தின் ஒட்டுமொத்த கூறுகளும் அழகாக விளங்கிவிடும் என்பதே இதன் பொருளாகிறது. ஆகின்ற மூவரும் அங்கே அடங்குவர். போகின்ற பூதம் பொருந்து புராதரர் சார்கின்ற சார்பு ஒளி சாரார் சதுர் பெற போகும் திரிபுரை புண்ணியத்தோரே. ஆகின்ற மூவரும் அங்கே அடங்குவர். யார் அந்த மூவர்? புத்தி, சித்தம், அகங்காரம் என்கிற இந்த மூன்றும். இந்த மூன்றும் அடங்கும். எங்கே அடங்கும்? மனதிலே அடங்கும்.
மனதின் 4 முகங்கள் ஒன்றாக இணைந்து ஒரே முகமாக மனம் என்கிற ஒன்றாக மாறும். அதன் பிறகு 5 பூதங்களால் உருவாக்கப்பட்ட இந்த தேகத்திற்குள்ளே ஜீவசக்தியாகிய வாயு சுலபமாக சுழுமுனை மையத்திலே ஒடுங்கும். அப்படி ஒடுங்குகின்ற அந்த வேளையிலே சதுர் என்று சொல்லப்பட்ட கெட்டிக்காரத்தனம் நம்முடைய இடைவிடாது செய்யக்கூடிய மூச்சு பயிற்சியின் மூலமாக நமக்கு நாமே உருவாக்கி கொண்டு விட்ட ஆற்றல் அல்லது அறிவு என்பதை கொண்டு முறையாக தெரிவுரை என்று அழைக்கப்பட்ட சந்திரகலை, சூரியகலை, சுழுமுனை என்கிற மூன்றாக பிரிந்திருந்த அந்த நிலையிலே இருந்து ஜீவசக்தியாகி வாயு என்கிற ஒரு நிலை பெற்று ஜீவனுக்குள்ளே சென்று இணக்கமும் இணைவும் பெறும். அந்த நிலையை எவர் ஒரு பெற்றிருக்கிறாரோ அவர் புண்ணியத்தோர் என்று திருமூலர் குறிப்பிடுகிறார். புண்ணியம் செய்பவருக்கு மாத்திரம்தான் இந்த நிலை கிடைக்கும். ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் புண்ணியம் பாவம் என்கிற 2 வார்த்தைகளை பற்றி சித்த வேதத்திலே விளக்கும் போது, புண்ணியம் என்பது நாசமடைந்து கொண்டிருக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயுவை ஜீவனோடு சேர்த்தல், அதுவே புண்ணியம் என்றாகிறது. ஜீவசக்தியாகிய வாயுவை நாசி வழியாக வெளியே விட்டு நாசம் செய்யும் போது அது பாவம் என்றாகிறது. பாவம் புண்ணியம் என்பதற்கு விளக்கம் இதுதான் என்று சொல்லியிருந்தார்கள். இப்படி ஜீவசக்தியாகிய வாயுவை ஜீவனிலே கலக்கவிடக்கூடிய காரியத்தை செய்யக்கூடிய ஒரு யோகி புண்ணியவான் என்று ஆகிறான். மற்றவர்கள் புண்ணியவான்கள் அல்ல, அவர்கள் பாவிகள் என்பது பொருளாகிறது. சுருக்கமாக சொல்வதென்றால், தன்னிலே இருந்து வெளியிலே சென்று அதோகதியாகி நசித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயுவை தன்னிலேயே கொண்டு போய் நிலைநிறுத்தி எவர் ஒருவர் தன்னை காப்பாற்றிக் கொள்கிறாரோ அவர் புண்ணியவான், மற்றவர்கள் பாவிகள் என்பது இதன் பொருளாகிறது. புண்ணிய நந்தி புனிதன் திரு ஆகும் எண்ணிய நாட்கள் 27 சூழ்மதி பன்னிய வன்னி பகலோன் மதி இரு திண்ணிய சிந்தையன் தென்னனும் ஆமே. தென்னன் என்று சொல்லியதால் தென்முகக் கடவுள் என்று தட்சிணாமூர்த்தியை சொல்லுவதைப் போல காணப்படும். தெற்கு திசை நோக்கியவன், வடக்கிலே இருக்கக்கூடிய ஜீவன் தெற்கிலே இருக்கக்கூடிய தேகத்தை நோக்கி கொண்டிருக்கிறது. எனவே ஜீவனுக்கு தட்சிணாமூர்த்தி தெற்கு பக்கம் பார்த்தவன் என்பது பொருள். நம்முடைய சிரசு என்பது வடக்கு என்றாகிறது. புண்ணிய நந்தி புனிதன் திரு ஆகும் என்று குறிப்பிடுவதால் நந்தி என்று அழைக்கப்பட்ட ஜீவன் என்பதுதான் உண்மையான ஆற்றல் அல்லது திரு. திரு என்பது உயர்வான நிலையை சொல்லக்கூடிய சொல்லாகிறது. எண்ணிய நாட்கள் 27 சூழ்மதி. 27 நாட்களுக்கு இந்த சந்திரன் சூரியன் என்கிற சுழற்சி என்பது இருந்து கொண்டே இருக்கிறது. இதை எதற்காக சொல்லுகிறார்கள்? 27 நட்சத்திரங்கள் இருக்கின்றன. 9 கோள்களுக்கும் 3 3 நட்சத்திரங்களாக பிரித்து கொடுத்து 27 நட்சத்திரங்கள் இருக்கின்றன. இந்த 27 நட்சத்திரங்களின் சுழற்சி என்பதை ஒரு மாதம் என்று கணக்கிடுகிறோம். 27 நட்சத்திரங்களும் ஒரு சுழற்சி வருவதற்கு ஒரு சந்திர சுழற்சிக்கு 28 நாட்கள் பிடிக்கின்றன.
இது காரணமாக ஒரு மாதம் என்பது 28 நாட்கள். சூரியனோடு இணைந்து இந்த சந்திரன் சுழலக்கூடிய நிலையிலே பூமிக்கும் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இருக்கக்கூடிய இடைவெளியிலே ஏற்படக்கூடிய மாறுபாடுகள் காரணமாக இது சில வேளைகளிலே 30 நாட்கள், 32 நாட்கள், 31 நாட்கள் என்றெல்லாம் கூட மாறி அமைகின்றன. இது புறத்திலே இருக்கக்கூடிய சூரிய சந்திரன் பூமியினுடைய சுழற்சியின் கணக்கு தத்துவமாகிறது. ஆனால் உள்ளிலே இருக்கக்கூடிய ஜீவனுடைய சுழற்சியை வைத்து பார்க்கும்போது பன்னிய வன்னி பகலோன், வன்னி அதாவது நெருப்பு, தேகத்திற்குள்ளே தகித்துக் கொண்டிருக்கக்கூடிய வெப்பம் என்பது பகலோன் அதாவது சூரியன் என்றாகிறது. மதி என்பது அதை குளிர்வித்து அதன் ஆற்றல் பெருகிவிடாதபடியாக பாதுகாத்துக் கொண்டிருக்கக்கூடிய சக்தி தத்துவம் என்றாகிறது. இங்கே சந்திரகலை சூரியகலை ஆகிய இந்த இரண்டும் தான் பகல் இரவை குறிக்கக்கூடிய சூரிய சந்திரர்கள் என்று புரிந்து கொள்ள வேண்டும். இந்த இரண்டும் எப்பொழுது இணைகின்றனவோ அப்பொழுது திண்ணிய சிந்தையனாக நாம் மாறிவிட முடியும். எந்த விதமான சலனமும் இல்லாமல் ஒற்றை நினைவோடு இருக்கக்கூடிய சிவனாக சீவன் மாறி அமையும். அந்த நிலையை பெறுவதற்காகத்தான் யோக சாதகர்கள் இடையறாது யோக பயிற்சியை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதைத்தான் திருப்பாடல் மூலமாக திருமூலர் நமக்கு புரியப்படுத்துகிறார். தென்னன் திருநந்தி சேவகன் தன்னோடும் பொன்னம் கிரியில் பூதலம் போற்றிடும் பண்ணும் பரி பிடி அந்தம் பகவனோடு உண்ணும் திரிபுரை ஓதி நின்றானுக்கே. திரிபுரை என்று எங்கே சொல்லுவது ஜீவசக்தியாகிய வாயுவே. உண்ணும் திரிபுரை ஓதி நின்றானுக்கே தென்னன் திருநந்தி சேவகன் தன்னோடு சேரக்கூடிய நிலை கிடைக்கும். திரிபுரை என்று அழைக்கப்பட்ட ஜீவசக்தியாகிய வாயுவை எவன் ஒருவன் ஓதி நிற்கிறானோ, அதாவது ஜீவசக்தியாகிய வாயுவை சிரத்தின் உள்ளே இருக்கக்கூடிய ஜீவனோடு சேர்க்கக்கூடிய பணியை இடைவிடாது செய்து கொண்டிருக்கிறானோ அவன்தான் திருநந்தியின் சேவகன் என்றாகிறான். தென்னன் திருநந்தி தெற்கு முகமாக பார்த்திருக்கக்கூடிய ஜீவனுக்கு சேவை செய்யக்கூடிய சேவகன் என்றாகிறான். ஆரம்பத்திலே யோக சாதகன் இறைவனுக்கு அடிமை போல காண்கிறது. ஆனால் தன்னுடைய இடைவிடாத பயிற்சியின் மூலமாக சிவனாகவே மாறிவிடக்கூடிய பக்குவம் என்பது திரிபுரை என்று அழைக்கப்பட்ட இடைவிடாது நினைத்து கொண்டிருக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயு குறித்தான சிந்தனையோடு இருக்கக்கூடிய ஒருவனுக்கு இது சாத்தியப்படுகிறது. இங்கே உண்ணும் திரிபுரை, உண்ணுதல் என்றால் நினைத்தல், இடைவிடாது நினைத்தல் என்கிற வார்த்தையை கொடுக்கிறது. 2 சுழி நகரத்தை பயன்படுத்தும் போது இது உண்ணும் என்றாகிறது. 3 சுழி நகரத்தை பயன்படுத்தினால் உண்ணும், அதாவது உண்ணுதல், உணவு உண்ணுதல் என்பது போன்ற பொருளை கொடுக்கும். எழுத்து மாறும்போது அர்த்தம் அனர்த்தமாகிவிடும். எச்சரிக்கையோடு இவற்றை கருத வேண்டியது இருக்கிறது. பொன்னம்கிரி என்று சொல்லப்பட்டது சிரசாகிய ஆகாயத்தை. சிரசாகிய ஆகாயத்திலிருந்து வெளிப்பட்டு வந்திருக்கக்கூடிய இந்த ஜீவசக்தியாகிய வாயு பூதலம் என்று அழைக்கப்படக்கூடிய இந்த உலகிலே வாழ்ந்திருக்கக்கூடிய தத்துவத்தை கொடுக்கிறது. இதை சரியாக புரிந்து கொண்டு விட்டால் அந்தம் பகவன், முடிவு என்று சொல்லப்பட்டது ஜீவன்தான் என்பது தெளிவாக தெரிந்துவிடும். முடிவாக நாம் சென்று சேரக்கூடிய ஜீவனாகிய சிவனை சென்று சேருவதற்கான ஸ்தானம் சன்னிதானம் என்பது இடைவிடாது செய்யக்கூடிய மனப்பயிற்சியாகிய ஜீவசக்தியாகிய வாயுவை கொண்டு செய்யக்கூடிய வாசிப்பயிற்சியால் மாத்திரமே அடையப்படக்கூடியதாக இருக்கிறது என்று திருமூலர் இங்கே இத்திருப்பாடல் வாயிலாக நமக்கு சொல்லுகிறார்.
ஜீவசக்தியாகிய வாயுவின் மேன்மையை உணர்ந்துவிட்டால் அதுவே ஞானத்தின் தெளிவு என்பதை சொல்லக்கூடியதாக திருமூலருடைய கருத்துக்கள் அமைந்திருக்கின்றன. மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.